பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமந்தனை, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமந்தனை, பிரபஞ்ச அகத்திய மகா வாலை சித்த சபை என்ற நாமந்தனை ஏற்று அந்நாமத்தினை உலகோர்க்கு பறைசாற்றும் சாதன நிலைதனில் அமைக்குமாறு யாம் அகத்தியன் அருளாசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. இனி யாம் தண்டத்திலிருந்து உரையாற்றுகின்ற நிலை போல் வருபவர்களுடைய வினை நிலைகளும் தண்டத்தின் மூலமாக கூறுகின்ற அற்புத ஆற்றல் தனையும் நீர் வினவிய வினாவின் மூலமாக முதல் தண்ட விடையாக யாம் கொடுத்து இனிவரும் காலங்களில் இத்தண்டத்தினை சீடன் ஸ்பரிசமாக தொட்டு அதிலிருந்து வரும் வினைநிலை விடைகளையும் ஆன்மீக நிலை விடைகளையும் தண்டத்தின் மூலமாக உரைப்பான் என்கின்ற அபூர்வ அதி உன்னத உயர்நிலைதனை அகத்தியன் யாம் ஆசியாக வழங்குகின்றோம்.
பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி, அற்புதமே போற்றி. ஆதி கைலாய சிவசூட்சம நூலை அற்புதமாக வடிவமைத்து வளர் நிலையிலே உயர்நிலையிலே உத்தம பெருநிலையிலே வடிவமைத்து தண்ட வழியாக அருளுகின்ற அற்புத பெருமகனாரே போற்றி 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 என போற்றி. பெருமகா சிவமகா சித்தமகா ஆற்றலே போற்றி போற்றி என ஞான மகா சபையிலே ஞான பல்கலைக்கழகத்திலே ஞானமொழி கூறுகின்ற அற்புதமான அத்தகைய சித்த ஆட்சி நடைபெறுகின்ற சிவமகா சித்த சபையிலே அற்புதம் நடைபெறுகின்றது. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதாவது வினையாசிகள் வினையாசிகள் வந்து தண்டத்தில் இருந்து வரும்னு சொல்லுதிய. ஆனால் அப்போ இந்த இந்த மாதிரி ஆசிகள் வந்து இது அது கேட்கறதுக்கு நல்லா நல்லா இருக்குது, ரம்மியமாக நல்லா அழகாக ஆனந்தமாக இருக்குது. வினையாசிகளை தண்டத்தில் சொல்லிவிட்டு அது மாதிரி ஆசிகள் தண்டத்தில் சொன்னால் அது இப்போ இயல்பாக வர்ற ஆசிகள் தண்டனை மூலியமாக அது சொல்லையில் அந்த பார்வை நிலைகள் சரியாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சின்ன இது. வினையாசிகள் வந்து தண்டத்தில் இது மாதிரி விளக்க ஆசிகள், சூட்சம ஆசிகள், ஏதோ க கேள்வி பதில் தெரிய போனாங்க ஆசிகள் அது தண்டத்தில் இருந்தால் அது வந்து அகத்திய பெருமான் திருவடி தொட்டு திருத்தாள் பணிந்து இயல்பாக சொல்கிற ஆசிகள் இது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு வந்து மனித ரூபத்தில் இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சு ரொம்ப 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 திவ்யமாக, அது தேவ திவ்யமாக, தேவ அனுக்கிரகமாக, தேவர்களே வந்து சிதபெருமானாரே வந்து அருள் மாதிரி இருக்குது. அது வந்து என்னுடைய அத்தகைய அகத்திய பெருமான் கொடுத்த ஞானத்தை வச்சு அகத்தியர் மறுமொழி கூறலை, அகத்தியர் சொன்னதுக்கு மறுப்பு மொழி கூறலை. அந்த அவாவை வந்து அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து ஆற்றல் கொடுத்த அகத்தியத்தின் திருவடியிலே அற்புதமான அத்தகைய அனுக்கிரகம் கொடுத்த அகத்தியனின் அற்புதமான அருள் சுவட்டிலே ஞான சுவட்டிலே சமர்ப்பணம் செய்து சரணாகதி அடைந்து பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
அற்புதமாய் வினவிய நிலைக்கு வினவிய நிலைக்கு அகத்தியன் செவிசாய்த்து அகத்தியன் செவிசாய்த்து ஆர்வமுடன் நீர் உரைத்த அவ்வுரை அவ்வினாவுரை அதனை அகத்தியன் ஏற்று வினைநிலை விடைகளை தண்டத்தின் மூலமாகவும் இதுகாரும் வருகின்ற அற்புதமான ஆசி மொழிகளை இயல்பு நிலையாய் இதுபோன்று அகத்தியன் கண் திறந்து நேராய் கூறுகின்ற ஆசியாகவும் அகத்தியன் உரைப்போம். இதுவும் சாத்தியம், இதுவும் சாத்தியம் என்கின்ற நிலைதனையும் அகத்தியன் உணர்த்தி உமது அவா போல் உமது அகமகிழ்வு அடைகின்ற நிலை போல் அகத்தியன் இச்சபையிலே அமர்ந்து ஆதி சிவமகா சூட்சம நூலுக்குள் இருந்து உரைப்போம்.
அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஜெகத்குருவே போற்றி, மகாகுருவே போற்றி. பேராற்றல் மிக்க பெரும் மகா சபையமர்ந்த பிரபஞ்ச மகா சபையமர்ந்த அகத்திய பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையமர்ந்த சிவமகா சபையமர்ந்த சிவவிஸ்வ சபையமர்ந்த திருமுருக திருச்சபை அமர்ந்த பரந்தாமன் சபையமர்ந்த பார்வோற்றும் சபையமர்ந்த பாருலகம் ஆளுகின்ற அகத்தியம் அமர்ந்த அற்புதமான அத்தகைய திருச்சபையை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உத்தம உயர் பேராற்றலின் பெருங்கருணை வடிவத்தின் திருவடிகளை இது போன்ற ஒரு காட்சியை மீண்டும் மீண்டும் உரைத்து கொண்டே இருப்பது, இது போன்ற ஒரு தெய்வீக நிகழ்வுகள், தெய்வீக காட்சிகள், அபூர்வமான அப்ப உன்னத உயர் கைலாய காட்சிகளை காணச் செய்கின்ற சித்த பெருமகனின் திருவடியை யுக யுகமாக யுக யுகமாக அடிபணிந்து அற்புதமாக வழி நடத்த அகத்திய பெருமானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பேராசானே போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி போற்றி, ஜகத்தியமே போற்றி. ஜெகமகா சபையிலே.